முள்ளை முள்ளால் எடுக்கணுங்கிறது ஒரு ஃபார்முலா இருக்குது. திமுகவினுடைய இதுக்கு மோடி அமித்ஷா லெவலில் என்ன யோசிப்ப யோசிக்கிறாங்கங்கிற மாதிரி எனக்கு புரியுது. அப்படின்னா இவங்க வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்ட தேர்தல் நம்ம போட்டு வச்சிட்டோம், அதோட விடலை. பாராளுமன்ற தேர்தலையும் இவங்களுக்கே ஓட்டு போட்டு வச்சிட்டோம். அவங்க காசு கொடுத்தாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்கன்னு சொன்னாலும் கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு ஒரு பக்கத்தில் நம்ம எல்லாம் சொன்னால் கூட ஓட்டு போட்டது நம்ம தானே போட்டோம். அப்போ நம்ம வந்து அதில் அதை அதை நிராகரிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து அந்த மக்களே வந்து இவங்களுக்கு எதிராக ஓட்டு போடணும். அப்போ அப்படியே கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே மேலே லேயரு, அப்புறம் அதுக்கு அடுத்து படித்த மட்டும் இன்னும் கொஞ்சம் குறைவாக படித்தவங்க, அப்புறம் படித்த இன்னும் கம்மியாக கல்வி உள்ளவங்க, அப்புறம் வந்து சாதாரண மக்கள், பல்வேறு கல்வி அறிவு இல்லாத மக்கள் வரைக்கும் இது போய் சேர்ந்துட்டுனா யார் இந்த ஸ்டாலின்ங்கிறது புரிஞ்சிட்டுனாலே கதை முடிஞ்சு போச்சு. யார் அந்த சாருக்கு விட கிடைக்கிற மாதிரி தான், யார் இந்த ஸ்டாலின்ங்கிறது அந்த மட்டம் வரைக்கும் போகட்டும். போனால் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களே செருப்பு கலத்தி அடித்து துரத்திடுவாங்க. ராஜபக்ஷக்கு இலங்கையில் என்ன நடந்தது அதே மாதிரி இவங்களையும் ஒரு நாள் துரத்தக்கூடிய இந்த கோபாலபுரம் குடும்பத்தையும் துரத்துறதுக்கு ஒரு நாள் வரும். அது இந்த மக்களே துரத்துனாங்கன்னா அது ஜனநாயகத்தில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால் விட்டு பிடிக்கிறாங்க.